தேவமாதாவின் வணக்க மாதம் நாள் நான்கு. தேவமாதாவின் திருநாமத்தின் பேரில் தியானிப்போம். ஒன்றாவது, தேவமாதாவின் நாமம் சுகிர்த நாமம். இரண்டாவது, மகிமையுள்ள நாமம். மூன்றாவது, வணக்கத்துக்குரிய நாமம். ஒன்றாவது, தேவமாதா கொண்டிருக்கிற மரியாள் என்ற நாமத்தை விட அன்னையுடைய மேன்மையையும் மகிமையையும் அறிகிறதற்கு தகுதியான வேறோர் நாமம் இல்லை. இந்த திருநாமத்துக்கு சமுத்திரத்தின் நட்சத்திரம் என்பது பொருள். ஆகையால் பெருங்காற்று அடிக்கிற சமுத்திரமாகிய இந்த உலகில் வாழுகிறவர்களுக்கு ஒளி வீசுகிற நட்சத்திரம் போலவும் சுடரான தீபம் போலவும் கன்னிமரியாய் எல்லோருக்கும் மோட்ச வழியை காட்டி அவர்கள் யாவருக்கும் துணையாக விளங்குகிறாள். புனித பெர்னர்து என்பவர் எழுதியதாவது: புயலுள்ள கடலாகிய இந்த உலகத்தில் சஞ்சரிக்கிற நிர்பாக்கியமான மனிதனே, நீ வழி தப்பி அமிழ்ந்து போகாமல் கரையேற நட்சத்திரமாகிய கன்னி மரியாயை பார்த்து வேண்டிக் கொள்வாயாக. தந்திரமுள்ள மோசமுள்ள வேளைகளிலேயும் தேவ அன்னையை பார்த்து வேண்டிக் கொள்வாயாக. ஆங்காரம், கோபம், மோகம், காய்மகாரம் முதலான துர்க்குணங்கள் உன் ஆத்துமத்தில் கிளம்பி நீ பாவத்தில் விழப்போகிற வேளையில் நட்சத்திரமாகிய அன்னையை பார்த்து வேண்டிக் கொள்ளுவாயாக. ஆபத்துகளிலும் நிர்பாக்கியங்களிலும் நிர்பந்தங்களிலும் எவ்வித துன்ப துரிதங்களிலும் மரியாயை நினைத்து வேண்டிக் கொள்ளுவாயாக. அந்த திருநாமமானது உன் நெஞ்சிலும் உன் வாயிலும் என்றும் இருக்க கடவதாக. அன்னையை பின் சென்றால் வழி தப்பி போகாமலும், வேண்டிக் கொண்டால் நம்பிக்கையை கைவிடாமலும், தாங்கப்பட்டால் விழாமலும் கரையேறி மோட்ச வீடு சேருவாய். இரண்டாவது, மரியாள் என்ற திருநாமத்து நாயகி ஆண்டவள் ராக்கினி என மற்றொரு பொருளும் உண்டு. பரிசுத்த கன்னிகை தனக்குண்டான மேன்மையாலும் தான் உரிமையாய் பெற்ற சுதந்திரத்தாலும் உலகத்துக்கெல்லாம் ராக்கினியாகவும் சம்மனசுகளுக்கெல்லாம் ஆண்டவளாகவும் மனிதர்களுக்கெல்லாம் தாயாராகவும் நியமிக்கப்பட்டாள். இது பற்றியே ஜனங்களுக்கெல்லாரும் மகிமை பிரதாபமுள்ள இப்பெயரால் அன்னையை கூப்பிடுகிறார்கள். திவ்ய கன்னிமரியாயே, உமது திருநாமத்தால் அடங்கியிருக்கிற பொருளின்படியே பரலோகத்தில் நீர் மகிமையுடன் வீற்றிருந்து பசாசுகளுக்கு பயமுண்டாக்கி பூலோகத்திலே வணங்க பெறுவீராக. சர்வேஸ்வரன் அல்லாத எல்லாவற்றையும் விசேஷமாய் எங்கள் மனதுகளையும் நீர் ராக்கினியாக இருந்து நடத்தி நாங்கள் படுகிற துன்பங்களில் ஆதரவுமாய், பலவீனத்திலே வல்லமையுமாய், அந்தகாரத்திலே ஞான ஒளியுமாய், மரண நேரத்தில் ஞான நம்பிக்கையுமாய் இருப்பீராக. மூன்றாவது, புனித பிரான்சிஸ்கு என்பவர் புனித கன்னி மரியாயை நோக்கி சொன்னதாவது: உமது திருக்குமாரனுடைய ஆராதனைக்குரிய இயேசுநாதர் என்ற நாமத்துக்கு பிறகு நீர் கொண்டிருக்கிற மரியாள் என்கிற நாமத்தை அல்லாமல் மனிதர்களுக்கு வரப்பிரசாதத்தையும் நம்பிக்கையும் இன்பமான சந்தோஷத்தையும் அதிகமாக வருவிக்கிறதற்கு தகுதியான நாமம் வேறொன்றும் இல்லை. புனித பொனவந்தூர் என்பவர், திவ்ய கன்னி மரியாயே, உமது திருநாமத்தை வணங்கி சிநேகிக்கிறவன் பாக்கியமுள்ளவனாய் ஆறுதல் அடைந்து நற்கிரிகைகள் செய்து வருவான் என்றார். அந்த மேன்மையான நாமத்தை சொல்லுகிறவனுக்கு ஆறுதல் வராமல் இருக்காது. அந்த திருநாமத்தை கேட்டு பசாசு நடுநடுங்கி ஓடிப்போக சோதனையெல்லாம் நம்மை விட்டு அகன்றுவிடும். சோதனை வேளையில் புனித கன்னி மரியை வேண்டிக் கொள்ளாததினால் பாவத்தில் விழுந்தீர்கள் என்பதை அறிந்து அத்தகைய தினம் இனியும் உங்களுக்கு நேரா வண்ணம் சோதனை நேரத்தில் தேவமாதாவின் உதவியை கேளுங்கள். உங்கள் எதிரியை துரத்தி உங்களை காப்பாற்றுவாள் என நம்பிக்கையுடன் இருங்கள். ஜெபம். மிகவும் நேசத்துக்குரிய பரிசுத்த கன்னிகையே, உம்முடைய திருநாமத்தை உச்சரிக்கும் பொழுதெல்லாம் நெஞ்சிலே யாவருக்கும் உமது பேரில் பக்தி உண்டாகிறதும் அல்லாமல் உம்மை நினைக்கிறவர்கள் எல்லோரும் அதிக அதிகமாய் உம்மை சிநேகிக்க துணிகிறார்கள். ஆண்டவளே, என் பலவீனத்தை நீக்கி எனக்கு திடன் அளித்து இந்த கண்ணீர் கணவாயில் எனக்கு வேண்டிய உதவிகளை நல்கியருளும். நீர் பிரதிட்சியமாய் சர்வேஸ்வரனை தரிசித்து அவர் அருகில் நீர் இருப்பதனால் எங்களுக்காக வேண்டிக்கொள்ள உம்மை விட தகுதியானவர்கள் இல்லை. எங்கள் ராக்கினியே, நீர் உமது திருமைந்தனிடம் கேட்கும் எல்லாம் அவசியம் கொடுக்கப்படும். ஆகையினால் நீர் எமக்காக மனு பேசியருளும். நாங்கள் இவ்வுலகில் உமது திருமைந்தனாகிய இயேசுநாதரை முழு மனதோடு நேசித்து மறு உலகில் என்றும் அவரை சிநேகிக்க எங்களுக்கு விசேஷ உதவியை அடைந்து கொடுத்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: மரியே வாழ்க, ஆண்டவளே வாழ்க, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க. நான்காம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது கல்லறை உள்ள இடத்தில் போய் உத்தரிக்கிற ஆத்துமங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறது.